அன்பு குட்டீஸ், ஒரு அழகான காட்டுல அஞ்சா நெஞ்சன் ஆமையவன்னு ஒன்னு இருந்துச்சு. அது ரொம்ப மெதுவா தான் போகும். மற்ற விலங்குகள் எல்லாம் அதைவிட வேகமாக போகும். ஆனா அஞ்சா நெஞ்சன் ஆமைக்கு தன்னோட வேகத்தை பத்தி கவலை இல்ல. அதுக்கு ஒரு பெரிய சவால் காத்திருந்துச்சு. ஒரு நாள் அது தூரத்துல ஒரு பெரிய மலைய பார்த்துச்சு. அந்த மலையோட உச்சியில இருந்து ஒரு பளபளக்கும் வெளிச்சம் வந்துச்சு. அது என்னன்னு யாருக்கும் தெரியாது. நான் அந்த மலை உச்சிக்குத்தான் போகணும்னு அஞ்சா நெஞ்சன் ஆமைக்குள்ள ஒரு பெரிய ஆசை வந்துச்சு. அஞ்சா நெஞ்சன் ஆமை உடனே தன்னோட பயணத்தை தொடங்கிச்சு. முதல் அடிய வச்சுச்சு. அது ரொம்ப பொறுமையா மெதுவா மலையில ஏறிச்சு. சூரியன் உதிச்சு அதுக்கு உற்சாகத்தை கொடுத்துச்சு. கொஞ்ச தூரம் போனதும் ஒரு பெரிய செங்குத்தான பாறை. அதை கடக்கிறது ரொம்ப கஷ்டம். அஞ்சா நெஞ்சன் ஆமை ஒரு நிமிஷம் யோசிச்சுச்சு. ஆனா அதோட தைரியம் அதை விடல. ஒரு குட்டி வழிய கண்டுபிடிச்சு மெதுவா மெதுவா ஏறிச்சு. அப்புறம் ஒரு குறுகிய இருண்ட குகைக்குள்ள நுழைஞ்சிச்சு. உள்ள கொஞ்சம் இருட்டா இருந்தாலும் அஞ்சா நெஞ்சன் ஆமை பயப்படல. மெதுவா மெதுவா முன்னாடி போச்சு. குகையோட மறுமுனையில ஒரு வெளிச்சம் தெரிஞ்சிச்சு. குகைய தாண்டி வந்ததும் ஒரு குட்டி ஓடை. அது ரொம்ப வேகமா ஓடிட்டு இருந்துச்சு. அஞ்சா நெஞ்சன் ஆமை ஒரு பாறைய புடிச்சுக்கிட்டு ரொம்பவே சாமர்த்தியமா ஓடைய கடந்துச்சு. கடைசியா அஞ்சா நெஞ்சன் ஆமை மலை உச்சிய அடைஞ்சிச்சு. அங்க என்ன இருந்துச்சு தெரியுமா? அது தேடி வந்த அந்த பளபளக்கும் வெளிச்சம் ஒரு அழகான ஒளிரும் நீல நிற பூ. அடடா, அது பார்க்க அவ்வளவு அழகா இருந்துச்சு. அஞ்சா நெஞ்சன் ஆமை அந்த பூவை பார்த்து சந்தோஷமா புன்னகைச்சுச்சு. அதுக்குள்ளே ஒரு பெரிய சாதனை உணர்வு. தான் மெதுவா இருந்தாலும் தன்னோட இலக்க அடைஞ்சிட்டோங்கிற பெருமை. சூரியன் மறைய ஆரம்பிச்சுச்சு. அந்த இடம் முழுக்க ஒரு தங்க நிற ஒளியில் மூழ்குச்சு. அஞ்சா நெஞ்சன் ஆமை தன் வீட்டுக்கு திரும்பி வந்துச்சு. அது இன்னும் மெதுவாத்தான் போச்சு. ஆனா இப்போ அதோட நடையில ஒரு பெரிய தன்னம்பிக்கையும் ஒரு உறுதியும் இருந்துச்சு. குட்டீஸ், இந்த அஞ்சா நெஞ்சன் ஆமையோட கதையில இருந்து என்ன தெரியுதுன்னா, வேகமா போறது முக்கியமில்ல. நமக்குள்ள இருக்கிற தைரியமும் விடாமுயற்சியும் தான் முக்கியம். எவ்வளவு பெரிய சவாலா இருந்தாலும் நம்மால முடியும். நாளைக்கு வேற ஒரு அழகான கதையோட உங்களை சந்திக்கிறேன்.